வணக்கம், ஆர்கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. மேஷராசி மேஷலக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த விகாரி வருட பலன்கள் எப்படி என்பதை பார்ப்போம். இந்த விகாரி வருடம் உங்கள் ராசிக்கு நாளிலே பிறக்கிறது. ராசியும் லக்னம் அது நாளிலே பிறப்பதினால் உங்களுக்கு இயற்கையிலேயே எல்லா விதமான சுகங்களும் நடக்கும். உடல் ஆரோக்கியம், வீடு, வண்டி, வாசல், வாகனம், தாயார் இருந்தால் தாயாருடைய அன்பு, நண்பர்கள் வகை, சொத்து சுகம் வாங்குவது, இன்ப சுற்றுலா என்ற சகல விதமான சௌபாகியங்களும் நடக்கும் என்பது உங்களது ராசிக்கு நாளிலே லக்னம் பிறப்பதினுடைய பலன். அது மட்டுமல்லாமல் உங்கள் ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அஞ்சுக்கூடிய சூரியன் உங்கள் ராசியிலே உச்சம் பெறுவதும், பாக்யாதிபதி குரு பகவான் பார்ப்பதும், உங்கள் ராசிநாதன் ரெண்டிலே இருப்பதும் மகத்தான நல்ல பலன்கள் என்பது தெளிவாக உண்மையாகும். அது மட்டுமல்லாமல் புதன் நீச்சமாவதும், 3 6 கூடையவர் நீச்சமாவதும், 2 7 கூடையவர்கள் சுக்கிரன் 11 இருப்பதும் ஒரு வகையில் நல்ல பலன்தான். அதனால் இந்த ஆண்டு உங்களுக்கு நினைத்தது நிறைவேறும். குறிப்பாக வருட பிற்பகுதி, அதாவது 10ஆம் மாதத்திற்கு பிறகு, குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய எண்ணங்கள் அத்தனையும் பூர்த்தியாகும். தனப்பிராப்தி ஏற்படும். பிள்ளைகளால் மனமகிழ்ச்சிகள் ஏற்படும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். வீடு, வண்டி, வாசல், வாகனம் ஏற்கனவே இருப்பவர்களுக்கு அதிகமாகவும் இல்லாதவர்களுக்கு அது அமையக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்களும் தெய்வ கடாட்சத்தினாலும் குலதெய்வத்தினுடைய அருளாலும் மகான்களுடைய ஆசீர்வாதத்தினாலும் மகத்தான நல்வாழ்வும் அதிர்ஷ்டமும் நீங்கள் பெறப்போவது உண்மை என்பது மேஷராசிக்காரர்களுக்கு இந்த புது வருட பலன் மிக மிக தெளிவாக தெரிவிக்கின்ற உண்மையாகும். விகாரி வருட தமிழ் புத்தாண்டன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை அந்த வருட பலனை பற்றியும் பஞ்சாங்கங்களுடைய மகிமை பற்றியும் தெளிவாக பேசியுள்ளோம். நீங்கள் அதை கட்டாயம் இந்த ஐ பட்டனை அழுத்தி பார்த்துக் கொள்ளவும். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மையை தரும் என்பது அதன் மூலம் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.